வணக்கம் நண்பர்களே. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற செடி தான் வந்து கடுகு செடி. கடுகு செடி வந்து நம்ம மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருப்போம். நார்த் சைடில் தான் இதெல்லாம் வந்து விளைவிப்பாங்க. அதுக்கு வந்து என்ன அந்த டெம்பரேச்சர் வந்து இருபது இருபத்தஞ்சி டிகிரிக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிளைமேட்லாம் ரூம் டெம்பரேச்சரே தேர்ட்டி டிகிரி, அதுவும் போக நல்ல ஹாட் சம்மர்லலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் போகக்கூடியது. அதனால தான் நம்ம ஏரியாக்களில் வந்து கடுகு வந்து அவ்வளவு சாகுபடி பண்ணுறதில்ல. அப்படியே பண்ணாலுமே இந்த மலை பிரதேசங்களில் ஓரளவு கொஞ்சம் தட்பவெப்பநிலை வந்து குளிர்ச்சியாக இருக்கிற இடங்கள்ல வந்து கம்மியாக பயிர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக என்னோட தோட்டத்தில் செ விதைகள் பட்டு வந்து கடுகு செடி முளைச்சிருந்தது. சரி, நம்ம ஏரியாலையும் எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பத்திரமா நல்லா ஒரு ஸ்டிக்கு கொடுத்து சப்போர்ட் கொடுத்து நல்லா கட்டி வச்சுருந்தேன். ரொம்ப நல்லாவே பூக்கள் பூத்து நல்ல காய்களும் வச்சுருந்தது. நிறைய பூ பூத்திருந்தது. இதை கூட ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நல்ல தேனீக்களுமே நல்லா அட்ராக்ட் பண்ணுது இந்த பூக்களுக்கு. இந்த பூக்கள்லாம் பூத்து அதுக்கப்புறம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் காய் பிடிக்க தொடங்குச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு இந்த பூக்கள் வந்து பூக்கள் முடிஞ்சு அதுலேருந்து காய் பிடிக்க. அதுக்கு காய்கள் வந்து நல்லா செழிப்பாகவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு அந்த பார்த்தாலே ஸ்க்ரீன்லேயே தெரியும். நான் எப்படியும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது கிராம் கடுகாது கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். இந்த நல்லா காய்ச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் ஏரியாவில் வந்து இடையில வந்து நல்ல ஒரு சம்மர்லேயுமே நல்லா மழை பெஞ்சது. அந்த டைமில் வந்து நான் இந்த செடியை வந்து கவனிக்காமல் விட்டுருந்தேன். கிரவுண்டில் தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நான் வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றாமல் அந்த இதை கவனிக்காமல் இருந்ததுனால செடி வந்து எப்போ வாடிச்சு அப்படின்னு சொல்லி நான் கவனிக்கல. ஒரு நாள் பார்க்குறேன், நல்லா ஃபுல்லாக வாடிருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த விதைகள்லாம் கூட வெடித்து கீழே விழுந்துருச்சு. சரி, இருந்தாலும் மிச்சம் இருக்கிறதுல வந்து ஏதாவது காய்களுக்குள்ளே வந்து விதைகள் இருக்கா, சீட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். விதைகள் வந்து ப்ராப்பராக சரியாக உருண்டு திரண்டு இல்லை. இந்த பொக்கு கடுகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எங்கள் ஏரியாவில் வந்து பொக்குன்னா அதில் ஒன்று ஒன்றுமே இருக்காது, அந்த மாதிரி தான் இருந்தது.